வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நீட் தேர்வு குறித்து தொடர்ச்சியாக நம்ம ஜீவா டுடேல பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கிறோம். நீட் தேர்வில் முறைகேடு நடைபெறலைங்க, நீட் தேர்வே முறைகேடு தான். இது மாநில சுயாட்சிக்கு எதிரானது, பட்டியல் சமூக பழங்குடியின மாணவர்களின் உயர்கல்விக்கு எதிரானது, கிராமப்புற மாணவர்களின் கல்விக்கு எதிரானது, ஏழை குழந்தைகள் படிக்கக்கூடாது என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம், மாநில பாடத்திட்டத்தில் படிக்கின்ற குழந்தைகளை அதன் எதிர்காலத்தை அழிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம்னு பல்வேறு ஆதாரங்களுடன் நம்ம ஜீவா டுடே பேசியிருக்கோம். இங்கே நம்ம தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வியாளர்கள் எல்லாருமே பேசியிருக்கிறாங்க. எதிர்கட்சிகளாக இருந்தாலும் நீட்டுக்கு ஆதரவுங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் யாருமே இல்லை. அதிமுக நீட் எதிர்ப்பு அரசியல் பேசுகிறாங்க, பாஜக சார்பாக இருக்காங்கன்னு சொன்னால் கூட நீட்டுக்கு இவங்க ஏன் இன்னும் நீக்கலைன்னு சொல்லி தான் அவங்க கூட எதிர்கட்சி அரசியல் செய்வாங்களே ஒழிய நீட்டுக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. இப்போ பாஜகவுடன் கூட்டணி வைத்து நெருக்கமான உறவாக இருக்கக்கூடிய பாமக கூட நீட்டுக்கு எதிராக தான் பேசுவாங்க. ஸோ நீட் எதிர்ப்புங்கிறது இங்கே பாஜகவை தவிர்த்து எல்லா கட்சிகளும் பேசக்கூடிய அரசியல். தமிழ்நாடு பேசுகின்ற இந்த அரசியல் எவ்வளவு சரியான அரசியல் என்பதை குஜராத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய நீட் தேர்வு மதிப்பெண்கள் நமக்கு உணர்த்தி இருக்கின்றன. அதில் ஒரு +2 தேர்வு எழுதியிருக்கக்கூடிய ஒரு மாணவி 720க்கு 705 மார்க் வாங்கி நீட் தேர்வில் ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீட் தேர்வின் வரையறையின்படி அவங்க எம்பிபிஎஸ்குள்ளே நுழையலாம், அவங்க ஒரு மிகச்சிறந்த டாக்டர் ஆகலாம். ஏன்னா நீட் தேர்வில் கிட்டத்தட்ட 720க்கு 705 மார்க் வாங்கியிருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ், அவங்க அற்புதமான மார்க் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் ட்ராஜடியே இருக்குது. என்ன தெரியுமா, அவங்க +2வில் ஃபெயிலு. +2வில் ஃபிசிக்ஸ்லேயும் கெமிஸ்ட்ரிலையும் தேர்ச்சி கூட அடையாத இந்த மாணவி தான் நீட் தேர்வில் 720க்கு 705 வாங்கியிருக்காங்கன்னா இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த கவுண்டமணி செந்தில் ஜோக் ஒன்று வருமே, அண்ணே நீங்கள் எஸ்எஸ்எல்சி ஃபெயில்னே, நான் 8ஆம் கிளாஸ் பாஸ்னே அப்படிங்கிற மாதிரி, ஏய் நீ வந்து +2 ஃபஸ்ட் கிளாஸ்டா, நான் நீட்டில் ஃபஸ்ட் கிளாஸ்டா, இப்போ +2வில் ஃபெயிலாக இருந்தாலும் நான் நீட்டில் பாஸ்ரா அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி அந்த கவுண்டமணி செந்தில் ஜோக்கு வந்து உண்மையிலே நடக்குதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொடூரமான ஒரு கேவலமான அமைப்பாக தான் அந்த நீட் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே கோச்சிங் சென்டர் மூலமாக குறிப்பிட்ட கோச்சிங் சென்டரில் இத்தனாயிரம் மாணவர்கள் தொடர்ச்சியாக மார்க் வாங்கி பாஸ் பண்ணுறாங்க. அது எப்படி ஒரே கோச்சிங் சென்டரில் மட்டும் இத்தனை பேர் உடனடியாக இவ்வளோ பெரிய மார்க் வாங்க முடியுங்கிற சந்தேகம் வந்தது. பாஜக ஆளும் மாநிலங்களில் இருக்கக்கூடிய கோச்சிங் சென்டர்ஸ்லேருந்து அதிக மாணவர்கள் நீட்டில் பாஸ் ஆகிறாங்களேங்கிற சந்தேகம் இருந்தது. குறிப்பிட்ட கோச்சிங் சென்டருக்கும் வினாத்தாள் திருத்துவதற்கும் தொடர்பு இருக்காங்கிற சந்தேகம் வந்தது. இப்போ அந்த சந்தேகங்கள்லாம் உறுதியாகும் விதமாக குஜராத் மாநிலத்தில் 720க்கு 705 மதிப்பெண் வாங்கிய ஒரு மாணவி +2வில் ஃபெயில் ஆகியிருக்கிறாங்க. செகண்ட் அட்டம்ப்ட்லேயும் அவங்க +2வில் ஃபெயில் ஆகியிருக்காங்க. அப்படின்னா +2வில் அவங்களால ஒரு தேர்ச்சி மதிப்பெண் கூட வாங்க முடியாத அளவுக்கு கெமிஸ்ட்ரி, மேக்ஸு, சயின்ஸு, ஃபிசிக்ஸில் அவ்வளவு பலவீனமாக இருக்கக்கூடிய, அதை படித்து புரிந்து கொள்ள முடியாத, அதை படிக்கவே படிக்காத யாரோ ஒரு பொண்ணு பணம் கொடுத்து கோச்சிங் சென்டரில் வாங்கி அந்த பொண்ணு நீட்டில் பாஸ் ஆகலாம், டாக்டர் ஆகலாம். நீட்டுங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் வச்சிங்கன்னா போயிடலாம்.
அப்போ இப்படித்தான் +2ல நீ முட்டை மார்க் கூட வாங்கு, ஆனால் நீட்டில் நீ பாஸ் ஆகிட்டேன்னா போதும். நீட்டில் பாஸ் ஆகிறதுக்கு உனக்கு என்ன வேணும்? கஷ்டப்பட்டு படிக்கணும்னு அவசியம் இல்லை. நீ பணக்கார வீட்டு பிள்ளையா இருந்தால் போதும். உங்கள் அப்பா பெரிய கோடீஸ்வரராக இருக்காரா? உனக்காக 10 லட்சம் 30 லட்சம் செலவழிக்க தயாராக இருக்காரா? அப்புறம் என்ன நீ டாக்டரு? ஒரு ஏழை வீட்டு பொண்ணு நல்லா படித்து +2 நல்லா மார்க் வாங்கினாலும் அந்த பிள்ளைக்கு கோச்சிங் சென்டரில் உன்னை பாஸ் பண்ணி விட மாட்டாங்க. நீ கெமிஸ்ட்ரியில் சென்டம் வாங்கிக்கோ, 12th பயாலஜியில் சென்டம் வாங்கிக்கோ, ஆனால் உன்னால் நீட்டில் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா நீ ஒரு ஏழை வீட்டு பொண்ணு, உங்கள் அப்பா பெரிய ஆளா, ஐஏஎஸ் அதிகாரியா, அரசியல்வாதியா, மாதம் ஒரு 5 லட்சம் 10 லட்சம் சம்பாதிக்கக்கூடியவரா, நீ எல்லாம் எதுக்கு டாக்டர் கனவு ஆசைப்படுற? ஏழை வீட்டு பொண்ணு தானே, உங்கள் அப்பாவோட சேர்ந்து ஏதாவது ஒரு வேலை பாரு, செருப்பு தைக்கிறேன்னா செருப்பு தை, போகிற ரோட்டோரமாக ஏதாவது வண்டி வச்சுன்னா அந்த மாதிரி போமா, நீலாம் எதுக்கு படிக்கிற அப்படின்னு இந்த கவர்மெண்ட் ஏழை குழந்தைகளை பார்த்து ஓப்பனாக சொல்லுது. நீங்கள்லாம் படிச்சிடாதீங்க, நீங்கள் படித்தாலும் உங்கள் அப்பா அம்மா தொழில் தான் நீங்கள் பண்ணணும். சித்தால வேலை பார்த்தா சித்தால வேலை பாருங்க, இல்லைன்னா ஏதாவது ஆர்ட்ஸ் குரூப் எடுத்துகிட்டு போங்க. நீ 12th மெரிட்டில் வாங்கு, மேக்ஸில் சண்டை வாங்கு, அதுக்காக நீ டாக்டர் இன்ஜினியர் உன்னை ஆக விட்டுருவோமா? அப்பா அம்மா தொழிலை பாரு, குலத்தொழிலை பாரு என்று வெளிப்படையாக ஒரு வர்ண வெறியை நியாயப்படுத்துவதற்கு தான் அந்த நீட்டுங்கிற அமைப்பு வந்திருக்கு. பணக்காரர்களும் அப்பர் காஸ்டில் இருப்பவர்கள் எப்படியாக இருந்தாலும் படித்து விடலாம். EWS 10% வந்ததுக்கப்புறம் SBI பேங்க்ல முட்டை மார்க் வாங்கின EWS ஆட்கள்லாம் உள்ளே போகிறாங்க. ஆனால் SC பசங்க BC பசங்கள்லாம் அந்த குவாலிட்டியான மார்க் வாங்கியிருந்தா கூட இவங்கெல்லாம் கோட்டால வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. கோட்டால வந்த மார்க்குமே இடபிள்யூஎஸை விட கூட மார்க் தான் SC ST BC MBC பசங்க வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் EWS 10%. தகுதி திறமை எஸ்சிக்கு கட் ஆஃப் வச்சாதான் தகுதி திறமை போயிடும், பிசிக்கு கட் ஆஃப் வச்சா தகுதி திறமை போயிடும். ஆனால் EWS 10% எவ்வளோ கம்மியான கட் ஆஃபில் ஜெயிச்சாலும் தகுதி திறமை போதாது, ஏழை குழந்தைங்க படிக்கிறாங்கன்னு. அப்போ எவ்வளோ ஒரு மோசமான ஒரு கல்வி அமைப்பை இந்த அரசு உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதை தயவு செய்து, இது ரொம்ப வேதனையான விஷயம். ஏங்க, கெமிஸ்ட்ரியில் ஃபெயிலான ஒரு பிள்ளை டாக்டருக்கு செலக்ட் ஆகிறத விட கொடூரம் எங்கெங்க இருக்கு? மெடிக்கல் காலேஜ் சீட்டுக்கான வரையறையவே இந்த 8 ஆண்டுகளில் நீட்டு மாறிடுச்சுங்க. பணக்கார வீட்டு பசங்க, தகுதி இல்லாத பசங்க, இந்த வார்த்தையை நான் ரொம்ப ஓப்பனாக, இத்தனை ஆண்டு காலம் சாதியின் அடிப்படையில் நல்லா படிக்கிற பிள்ளைங்களெல்லாம் நீ இந்த சாதி தானே, கோட்டால வர்றவ தானே, கோட்டால வர்றவன் தானேன்னு இழிவுபடுத்தின நீங்க இன்னைக்கு பணக்காரங்கிற ஒரே தகுதியை வச்சுக்கிட்டு கோச்சிங் சென்டர்ல பணம் கொடுத்து அவனை அப்படியே பாஸ் பண்ண வைக்கிற ஒரு அசிங்கம், அவலம், கொடூரம், கல்வியை அவமானப்படுத்துகின்ற வேலையை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதையும் இவ்வளவு காரணங்கள் நடந்தாலும் உச்சநீதிமன்றம் வந்து நீட்டை ரத்து செய்ய முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்னன்னே புரியல. ஒரு நீட் ஒரு எக்ஸாமே ஒருவனுடைய, ஒரு மாணவனுடைய அறிவை, கிரியேட்டிவிட்டியை, அந்த சப்ஜெக்டை, அந்த தொழில் செய்யக்கூடிய நாலேஜ் இருக்கான்னு செக் பண்ணுவதற்கு தான் ஒரு தேர்வே. முழுக்க முழுக்க இதில் அதில் தகுதி இல்லாதவர்களையும் அந்த படிப்புக்கு தொடர்பு இல்லாதவர்களையும் இவங்க வந்து பாஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்போ இது எவ்வளோ மோசம் பாருங்க. அனிதா மாதிரி அரியலூர்ல ஒரு கஷ்டப்படுற கிராமத்தில் படித்த பொண்ணு 12th biology, maths, science தான் வாழ்க்கையவே டிவி பார்க்காம சினிமா பார்க்காம அந்த கிராமத்தில் அம்மா அப்பாவுக்கு என்னென்ன உதவி செஞ்சு படிக்க முடியுமோ அப்படி படித்த ஒரு ஏழை வீட்டு பொண்ணை கோர்ட்டு வரையும் போக வச்சு அலக்கழிச்சு நீ டாக்டர் ஆகாத, அக்ரி ஆகு, இன்ஜினியரிங் போன்னு சொல்லி அந்த குழந்தை டாக்டர் கனவுல நம்ம டாக்டரானா நம்ம அம்மா அப்பா, நம்ம குடும்பம், நம்ம உறவினர்கள், நம்ம ஏரியா பிள்ளைங்க எல்லாருக்கும் நான் மருத்துவம் பார்ப்பேனே அப்படின்னு இருந்த அந்த குழந்தைய, ஏன்னா அந்த பிள்ளைக்கு முந்தின செட்டு வரையும் அப்படி அந்த பிள்ளை மாதிரி படித்தவங்களாம் டாக்டர் ஆனாங்க தமிழ்நாடு அரசுல. தமிழ்நாட்டில் அனிதாவுக்கு முன்னாடி செட்டு வரையும் 12th அந்த பிள்ளையோட மார்க் வாங்கினவன் டாக்டர். இந்நேரம் அனிதா ஒரு டாக்டர் ஆயிருக்கும். அனிதா மாதிரி எத்தனையோ இந்த மாதிரி கிராமத்து பிள்ளைங்க டாக்டர் ஆயிருக்கும், கூலி விட்டு பிள்ளைங்க டாக்டர் ஆயிருக்கும். அதை கெடுத்து நீட்டுன்னு கொண்டு வந்து நீ ஸ்கூல் எக்ஸாம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, +1 +2ல மார்க் ஒன்றும் பெரிய முக்கியம் இல்லை, நீ 8th ஸ்டாண்டர்ட்ல இருந்தே பணம் கட்டி உங்க அப்பாவை லட்சக்கணக்கில் பணம் கட்டி இந்த மாதிரி கோச்சிங் சென்டருக்கு அழுதுக்கோ, கோச்சிங் சென்டருக்காரன் எங்களோட லிங்க் வச்சுக்குவான், அவன் ஆளுங்கட்சிக்கு தேவையானவனா இருப்பான், ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த அளவுக்கு அமௌண்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு மார்க் போட்டு உங்களை பாஸ் பண்ணி விட்டுறோம்னா இந்த கேடுகட்ட சிஸ்டத்துல படித்து வரக்கூடிய மாணவர்கள் எப்படி ஒழுங்கான மருத்துவராக இருப்பான்? இந்த பணக்கார பணவரி பிடிச்சவன் தனக்கு ஒரு அந்தஸ்துக்காண்டி, ஒரு கெத்துக்காண்டி, தனக்கு ஒரு சர்டிபிகேட் வேணுங்கிறதுக்காண்டி, நானும் படிச்சிருக்கேன்னு காண்பிப்பதற்காக ஒரு டாக்டர் படிச்சுட்டு இவெல்லாம் வந்தானா நாளைக்கு கிராமப்புறத்துல இவன் மருத்துவம் பார்ப்பானா? ஏழை எளிய மக்களை தொட்டு மருத்துவம் பார்ப்பானா? இல்லை இவனுக்கு ஏதாவது மருத்துவம் தெரியுமா? இவன் 24 மணி நேரமும் ஃபோன் பார்த்துக்கிட்டும் லைஃப்பை என்ஜாய் பண்ணிக்கிட்டும் அது டாக்டருங்கிற கார்டை வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தரமற்ற மருத்துவர்கள் தானே வருவாங்க. இந்த நீட்டு, இந்த ஆல் இண்டியா கோட்டாங்கிற கான்செப்ட்ல ஏற்கனவே தமிழ்நாட்டில் வட இந்தியர்கள் மொழி தெரியாதவங்க வந்து உட்காந்துருக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் நோயாளிகள் என்ற பிரிவும் பாதிக்கப்பட போறாங்க, நுகர்வோர்னு. மருத்துவருங்கிற அடிப்படையிலும் தரமில்லாத மருத்துவர்கள் வர போறாங்க. அப்போ இது தமிழ்நாடு மாதிரி மாநிலங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா நம்ம வளமான ஒரு மருத்துவ கட்டமைப்பை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வளமான மருத்துவ கட்டமைப்பில் தான் மிகச்சிறந்த மருத்துவர்களை, இந்தியா போற்றும் மருத்துவர்களை, சர்வதேசம் போற்றும் மருத்துவர்களை தமிழ்நாடு கொண்டிருக்கிறது. ஆந்திராக்காரன் தமிழ்நாட்டுக்கு தான் வரான், ஜார்க்கண்ட்காரன், மகாராஷ்டிராவில் இருந்த மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர், இந்த நடிகை ஜெனிலியாவுடைய மாமனார் உட்பட, தேஷ்முக் உட்பட எல்லாரும் இங்கே தமிழ்நாட்டுக்கு தான் வராங்க. அப்படிப்பட்ட சிறந்த மருத்துவ கட்டமைப்பு உள்ள தமிழ்நாட்டை இந்த நீட்டுங்கிற மாதிரி கான்செப்ட்ல படிக்காத, அறிவில்லாத மக்கு பணக்கார வீட்டு பசங்க பணம் கொடுத்து இனி வந்தாங்கன்னா இனி எப்படி தரமான மருத்துவர்கள் இங்கே உருவாவாங்கிறேன். அவனுக்கு தெரிஞ்சது பணம் மட்டும்தான். நல்ல பணம், கூத்தடிக்கிறது, என்ஜாய் பண்ணுறது, தண்ணி அடிக்கிறது, அம்மா அப்பா காசுல ஊர் சுத்துறது, எப்படியாவது பணம் கொடுத்து பணம் கொடுத்து பாஸ் ஆகுறதுன்னு வந்தானா இவன் நாளைக்கு மருத்துவமனை கட்டுவதும், இவனுடைய அரசியல் செல்வாக்கு வச்சு பெரிய பெரிய மருத்துவமனைகளுக்கு உரிமம் வாங்குவதும், இவன் எப்படி மக்களை பார்ப்பான்? இதுதான் இந்த குஜராத் மாடல்.
யோசிச்சு பாருங்க, இது மாதிரி தமிழ்நாட்டில் நடந்திருந்தா என்ன பாடுபடுத்தியிருப்பாங்கன்னு. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி என்னைக்காவது +2ல ஃபெயில் ஆனவன் டாக்டர் ஆக முடியுமாங்க? +2ல ஃபெயில் ஆனவனுக்கு பிகாம் பிஏ சீட்டே கிடைக்காதுங்க. ஆனா இவங்க கான்செப்ட் படி, இந்த குஜராத் மாடல் நீட்டை ஆதரிக்கின்ற இந்த வலதுசாரிகளினுடைய கூற்றின்படி கெமிஸ்ட்ரியிலையும் பயாலஜிலையும் ஃபெயில் ஆனவன் டாக்டர் ஆகிறதுக்கு தகுதி அப்படின்னு சொன்னா இந்த மானங்கெட்ட எஜுகேஷனல் சிஸ்டத்தை என்னன்னு சொல்றது? ஏழை குழந்தைகள் நல்லா படிச்சாலுமே அவங்க எதுக்கும் வரக்கூடாது, அவங்க அப்பாவோட குலத்தொழில் தான் பண்ணணும். ஆனால் பணக்கார வீட்டு பிள்ளைங்க கோச்சிங் சென்டர் போயிடுச்சுன்னா, 8ஆம் கிளாஸ்லேருந்தே கோச்சிங் சென்டர் படித்து வந்துருச்சுன்னா, நீ +2 இந்த சிலபஸ் இந்த எதுவுமே கண்டுக்க போறதில்லை, நீ பாட்டுக்கு டைரெக்டாக டாக்டர் ஆயிடலாம்னா கல்விக்கு மரியாதை இல்லை, கல்வி திட்டத்துக்கு மரியாதை இல்லை, வகுப்பறைங்கிற ஒரு கான்செப்ட் தேவையில்லை, பள்ளிக்கூடங்கிற ஒரு அமைப்பு தேவையில்லை, +1 +2ங்கிற அமைப்பை இழுத்து மூடிடலாம். கோச்சிங் சென்டர்களை மட்டுமே இன்னும் 30-40 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்லி கோச்சிங் சென்டர் 8 ஸ்டாண்டர்ட் வரையும் படித்தா போதும். அப்படியே கோச்சிங் சென்டர் வந்துக்கோங்க, பணம் கட்ட வசதி இல்லாதவன் அப்படியே படிப்பு விட்டு அம்மா அப்பா தொழில் குலத்தொழிலை பார்த்துட்டு போங்க என்று சொல்லக்கூடிய ஒரு அவல நிலையை நோக்கி இந்த நாட்டை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது மிக மிக மோசமான ஒரு ஆட்சி. சம்பூகன் படிக்கக்கூடாது என்று சொன்ன அந்த மனு தர்மம், அந்த சாதிய வன்மம், அந்த சனாதனம்ங்கிறது இன்னைக்கு நீட்டுங்கிற வடிவில் வருது. உங்களுக்கு நீதி கட்சி காலத்துல உங்களுக்கு சமஸ்கிருதம் படிச்சாதான் டாக்டர் சீட்டுக்கு போக முடியும்னு ஒரு அவல நிலை இருந்தது. அப்போ அவர் கேட்டார், சமஸ்கிருதத்துக்கும் இதுக்கும் என்னையா சம்மந்தம் டாக்டர் படிக்கிறதுக்கும்? பயாலஜி நாலேஜ் இருக்கிறவன் டாக்டர் ஆகணும், அதனால சமஸ்கிருதம் படிச்சவன் டாக்டர் ஆகணும்னா சமஸ்கிருதம் தெரிந்தவர்களாக அன்று யார் இருந்தாங்க? அந்த ஒரு குறிப்பிட்ட பார்ப்பன சமூகம் இருந்தாங்க. அவங்கள தவிர மற்றவங்க யாரும் ஆயிடக்கூடாது. நாவிதரோ வண்ணாரோ உடையாரோ அருந்ததியரோ அகமுடையரோ நாடாரு யாருமே டாக்டர் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது நீதி கட்சி போராடி எடுத்தது. இன்னைக்கு வேறு வேறு வடிவங்களில் நீட்டு, அது தகுதி, all India level, national level கொண்டு வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க எப்பெல்லாம் வந்து இந்த தேசிய அளவில் அப்படின்னு கொண்டு வராங்களோ அது எல்லாமே ஆபத்தான விஷயம். ஏன்னா இவங்களுடைய தேசிய அளவில் அப்படிங்கிற அந்த விஷயத்தை விட பல மடங்கு மாநில அளவில் நம்ம முன்னேறி இருக்கிறோம். கல்வி குறியீடாக இருக்கட்டும், சுகாதார குறியீடாக இருக்கட்டும், மருத்துவ குறியீடாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் இந்தியாவினுடைய சராசரி தேசிய சராசரியை விட பல மடங்கு இந்த தமிழ்நாட்டினுடைய மாநில சராசரி எப்பவுமே கூட இருக்கு. அதனால இவங்க வந்து தமிழ்நாட்டை பார்த்து கத்துக்கணும். ஒரு மக்கு பையன் வந்து நல்லா படிக்கிற பையனை பார்த்து இனிமே நீ என்னை மாதிரி படி அப்படின்னு சொன்னா எவ்வளவு நகைச்சுவையா இருக்கும். ஒரு கிளாஸ்ல 47வது ரேங்க் வாங்குறான். கிளாஸ்ல எப்பயும் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டு இருக்க பையனை பார்த்து டீச்சர் கூப்பிட்டு சொல்றாரு, அந்த 47வது ரேங்க் வாங்குறான் பாரு மக்கு பையன், அவனை மாதிரி தான் நீ இருக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் படிக்கிற பையனுக்கு என்ன ஆகும்? பைத்தியம் பிடிச்சி சூசைட் பண்ணிக்குவான். அதுதான் நீங்க அனிதாக்களுக்கு நடக்கிறது. அந்த குழந்தைங்களுக்கு என்னன்னா நல்லா படிக்காம அந்த பிள்ளைங்க செத்து போல, நம்ம படிக்காம ஃபெயில் ஆயிட்டோமே, 4 பேர் சொந்தக்காரங்க கேவலப்படுத்துவாங்க, அப்படிதான் ஒரு காலத்துல செத்து போனாங்க. 12th mark வந்தா இந்த படிக்காத பிள்ளைங்க, ஃபெயிலான பிள்ளைய வெக்கப்பட்டுக்கிட்டு 4 பேர் சித்தப்பா கேட்பான், பெரியப்பா கேட்பான், பக்கத்து வீட்டுக்காரன் கிண்டல் பண்ணுவான்னு செத்து போங்க.
இப்போ என்ன ஆகுதுன்னா, நல்லா படிக்கிற பிள்ளைங்களை பாதுகாக்க வேண்டியது இருக்குது. ஏ அப்பா எப்பா அப்பா நீ டாக்டர் சீட் கிடைக்கலன்னா இதாயிராதப்பா அப்படின்னு. ஸோ இப்போல்லாம் நல்லா படிக்கிற பிள்ளைங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு சூழல் இந்த நீட் தேர்வில் மோசடி நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீட் தேர்வில் முறைகேடு அல்ல, நீட் தேர்வே முறைகேடு தான். நீட் தேர்வு என்பதே பிற்படுத்தப்பட்டவர்கள், பட்டியல் சமூகத்தினர் வந்துவிடக்கூடாது, கிராமப்புற மாணவர்கள் வந்துவிடக்கூடாது, குறிப்பாக ஏழை மாணவர்கள் இனி டாக்டர் கனவை பற்றி நினச்சி கூட பார்க்கக்கூடாது. ஏழையா பிறந்தா நல்லா படிப்பியா நீ, ஏழையா பிறந்தாலும் நல்லா படிப்பியா, உன்னை பாரு என்ன பாடுபடுத்துறீங்கிற மாதிரி ஏழைகளை பழிவாங்க, இல்லாத வீட்டு பிள்ளைகளை தூக்கு போட்டு செத்துக்கோன்னு சொல்லுகிற அளவுக்கு, தூண்டி விடுகிற அளவுக்கு இந்த நீட்டு மோசடி நடைபெறுகிறது. மனிதாபிமானம் உள்ள அரசுகள், நீதிமன்றங்கள், அடிப்படை தர்க்கமும் நியாயம் உள்ள அரசுகள் உடனடியாக இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும். ஒரு கல்வியாளராக, ஊடகவியலாளராக, அடிப்படை மனிதாபிமானம் உள்ளவளாக இனி வர என்னுடைய தம்பி தங்கைகள் யாரும் சூசைட் பண்ணிக்க கூடாதுங்கிற ஒரு அக்கறையில் நான் இதை வெளியிடுறேன். இந்த குஜராத்தில் நடந்த இந்த கேவலத்தை விட இன்னொரு கேவலம் உங்களுக்கு வேணுமான்னு தெரியல. இதுக்கு மேலே ஒரு கேவலம். நீட்டுங்கிறது எவ்வளோ பெரிய மோசடி பாருங்க. இதுல தகுதியும் கிடையாது, திறமையும் கிடையாது, ஒன்லி டப்பு தான். கெமிஸ்ட்ரியில பாஸ் பண்ண முடியாத, பயாலஜியில பாஸ் மார்க் வாங்க முடியாத ஒரு குழந்தைய வந்து நீட் தேர்வில் பாஸ் பண்ண வச்சிருக்காங்கன்னா அது டப்புங்கிறத தவிர வேற என்ன? 12th சும்மா எழுதி ஜஸ்ட் பாஸ் வாங்கிருமா, நம்ம கோச்சிங் சென்டர் வா நம்ம போட்டு விடலாங்கிற அப்பட்டமான லஞ்சம் ஊழல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு மேலும் நீட்டை நீங்கள் நியாயப்படுத்தி பேசுனீங்கன்னா உங்களெல்லாம் என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. இதில் ஏதாவது அறம் இருக்கிறதா, நியாயம் இருக்கிறதா, தர்க்கம் இருக்கிறதா, மனசாட்சி இருக்கிறதா, எதுவுமே தெரியல. தயவு செய்து இந்த நீட்டுங்கிற இந்த கொடுமையிலிருந்து மாணவர்களை, ஏழை மாணவர்களை காப்பாற்றுங்கள். தமிழ்நாடு அரசு உட்பட இன்னைக்கு மகாராஷ்டிரா அரசும் நீட்டுக்கு எதிராக இருக்குது, அகிலேஷ் அவர்கள் அரசும் எதிராக இருக்கிறது. இப்படி பல்வேறு மாநிலங்களும் நீட்டுக்கு எதிராக இருக்கிறாங்க. கர்நாடகாவில் இது தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. இவ்வளோ விஷயங்கள் நடைபெற்று வரதுனால தயவு செய்து நீட்டை எதிர்த்து போராட வேண்டிய கடமை மனசாட்சி உள்ள, மனிதாபிமானம் உள்ள நம்ம எல்லோருக்கும் இருக்கிறது என்பதை இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், கல்வி, சமூகம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.